இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் ஆட்டுக்குட்டி சந்தையில் இருக்கிறாங்க. ஆட்டுக்குட்டி சந்தையில் பார்த்தீங்கன்னா ரமேஷ் அண்ணாவோட ஆட்டுப்பட்டியில் தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி ரெகுலராக பார்த்தீங்கன்னா வார வாரம் ரமேஷ் அண்ணாவோட வீடியோ போட்டுக்கிறோம். இந்த வாரம் நம்ம ரெண்டு மூணு வாரமாக போடாதுக்கிட்டோம். இந்த வாரமாக திருப்பி மறுபடியும் நம்ம போட போகிறோங்க. எல்லாமே ரமேஷ் அண்ணாவோட ஆட்டுக்குட்டிகள் தான். அண்ணா கிட்ட இன்றைக்கி என்னென்ன வெரைட்டி இருக்குதுன்னு கேட்டுக்கலாம், கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அண்ணா வணக்கங்க.
வணக்கங்கண்ணா.
அண்ணா, இந்த வாரம் எப்படி சேல்ஸ் நல்லா இருக்குங்களா?
நான் சுமாராக தானே இருக்குது.
பரவாயில்லைங்களா?
இந்த வாரம் சுமாராக தான், ரொம்ப சுமாராக இருக்குது.
சுமாராக தான் இருக்குங்க.
எல்லா தைப்பூசத்துக்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டாங்களாட்டு இருக்குது.
சரிங்க, சுமாராக தான் இருக்குங்க.
அதெல்லாம் சு சுமாராக இருக்குங்க. ஆமாங்க.
எத்தனை குட்டி கொண்டாந்தீங்கண்ணா?
நான் இருபது குட்டி கொண்டு வந்தேங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஆமாங்க.
எவ்வளோ சேல் ஆகிருக்குங்க?
ஒரு அஞ்சாறு குட்டி போயிருக்குதுங்கண்ணா. ஒரு பத்து குட்டி பக்கம் போயிருக்குது.
சரிங்க. எவ்வளோ வா சரிங்க எவ்வளோ வாங்கியிருக்கிறீங்கண்ணா?
நான் மறுபடியும் ஒரு ஆறு குட்டி வாங்கியிருக்குதுங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்க. இன்றைக்கி என்னென்ன ரகம் கொண்டாந்துருக்கீங்கன்னு பார்த்துடலாங்களாண்ணா?
ஆமாங்க. ஆ பார்த்துடலாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இதை பற்றி சேலம் கருப்பு இருக்குதுங்கண்ணா. கொடியாடு கொண்டு வந்திருக்குங்க.
சரிங்க சரிங்க.
கன்னியாடு வந்திருக்குது. நாட்டு வெள்ளாடு இருக்குது.
சரிங்கண்ணா.
செம்பிளி இருக்குங்க.
சரிங்கண்ணா.
இடவெட்டு இருக்குது.
இடவெட்டு இருக்குங்க.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க சரிங்கண்ணா.
கச்சக்கட்டி இருக்குது.
சண்டை கடாயும் இருக்க மாட்டேங்குதுங்க.
ஆ சண்டைகிடாய் இருக்குங்க. எட்டயபுரம் குட்டி இருக்குங்க.
எட்டயபுரம் குட்டியும் பொட்டு குட்டியும் இருக்குங்க.
எட்டயபுரம்போட்டுகுட்டி இருக்குங்க.
சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
எல்லாம் பார்த்துடலாங்களாண்ணா?
ஆ பார்த்துடலாங்கண்ணா.
சரிங்கண்ணா, ஓகேங்க.
ஆ இது பார்த்தீங்கன்னா நாட்டுக்குட்டிங்கண்ணா.
நாட்டுக்குட்டிங்க.
நாட்டாட்டுக்குட்டி. இது பார்த்தீங்கன்னா போயர் கிராஸ் மாதிரியே இருக்குதுங்க.
சரிங்க. போயர் கிராஸ் மாதிரியே இருக்குங்க.
ஆமாங்க. இது நாட்டாட்டு குட்டிங்கண்ணா.
சரிங்கண்ணா.
பொட்டை குட்டிங்கண்ணா.
சரிங்க சரிங்கண்ணா.
அவங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்குங்கண்ணா. ஒரு ஆயிரத்தி முந்நூறுவானா கொடுத்துடலாங்க.
ஆயிரத்தி முந்நூறுவாயின்னு கொடுத்துர்லாங்க.
முந்நூறுரூவா கொடுத்துடலாங்க.
இதை நம்ம சேனலை பார்த்து இன்னும் ஏதாவது குறைச்சி கொடு.
வரவங்களுக்கு ஒரு இன்னொருத்தர் நூறுரூவா கம்மியாக கொடுக்கலாங்கண்ணா.
சரிங்க. நம்ம சேனல் நேம் சொன்னீங்கன்னா அண்ணனுக்கு வந்து கொடுக்க இன்னொரு நூறுரூவா குறைச்சி கொடுப்பாருங்க அண்ணா.
ஆயிரத்தி இரநூறுவா கொடுக்கலாங்க இந்த குட்டி. ஆமாங்க. அவன் போட்டு ஒரு மூணு நாள் நாலு நாள் தான் இருக்குங்க. அந்த மாதிரி குட்டி குட்டி நல்லா இருக்குங்கண்ணா.
சரிங்க சரிங்க. குட்டி அருமையான குட்டியாக இருக்கு. சரிங்கண்ணா.
அருமையாக பால்லாம் அருமையாக குடிச்சுக்குங்க.
சரிங்க சரிங்க.
அப்புறம் அடுத்து இது பார்த்தீங்கன்னா கிடாய்ங்கண்ணா.
கிடாய்ங்க.
ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா சொல்லுதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
குட்டி அருமையாக நெட்டாப்பாக இருக்குது. சேலம் கருப்புங்க.
சேலம் கருப்புங்க.
ஆமாங்க. பால் அருமையாக குடிக்குங்கண்ணா.
அருமையாக குடிக்குதுங்க. அதான் ரைட்டுங்கண்ணா.
ஆமாங்க. நல்ல நீட்டு போக்காக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா சொல்லுதுங்கண்ணா.
ரைட்.
ஒரு ரெண்டாயிரத்தி நூறுரூவா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரூபானா பண்ணலாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஃபைனல் ரெண்டு ரூபா ஃபைனலாக பண்ணிக்கலாம்.
ரெண்டு ரூபாய்னா பண்ணிக்கலாங்க. சரிங்கண்ணா. ஓகேங்க ஓகேங்க.
நான் இது நாட்டாட்டு குட்டி தானுங்கண்ணா.
நாட்டாட்டு குட்டிங்க.
நாட்டாட்டு குட்டிலேயே இந்த பல்லையாடும்பாங்க. அந்த ரகத்தை சேர்ந்ததுங்க.
என்ன ஆடுங்கண்ணா?
பல்லையாடு.
பல்லை ஆடுங்க.
ஆ அந்த ஆடுக்கு சேர்ந்தது.
சரிங்க. வித்தியாசமான ஒரு பேராக இருக்குதுங்க.
ஆமாங்கண்ணா. அது இருக்குங்கண்ணா. பல்லையாடு இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஓகே.
அது நிறைய இங்கே வர்றதில்லை ஜாஸ்தி.
அதான் ரைட் ரைட்டுங்க.
அது இந்த குட்டி பார்த்தீங்கன்னா மூணு குட்டி நாலு குட்டி அந்த மாதிரி போடுங்க. மொத மொதல் குட்டி போடும் அந்த மாதிரிங்க.
சரிங்க சார். ஓ, அந்த மாதிரிங்க.
ஆடு ஆடு வந்து சித்தாக தான் இருக்கும், சின்னதாக தான் இருக்கும்.
சரிங்க சார். சின்னதாக தான் இருக்குங்க.
ஆனால் குட்டி நிறைய போடுங்க.
சரிங்க. நிறையா போடு, நாலு குட்டி அஞ்சு குட்டி வரைக்கும் போடுங்க.
ஆமாங்க. அந்த மாதிரி ரகத்தில் வந்ததுங்க இது.
ஓ, அந்த மாதிரி ரகங்க. பாருங்க.
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவா சொல்லுதுங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்கண்ணா.
ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவானா பண்ணலாங்க.
ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு பண்ணலாங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. ஓகே.
குட்டி அருமையாக இருக்குங்கண்ணா. நல்லா பால் அருமையாக குடிக்கி.
சரிங்கண்ணா. சரிங்க.
அண்ணா இது பார்த்தீங்கன்னா கன்னிங்கண்ணா.
கன்னி ஆடுங்க.
செவலக்கன்னி.
செவலக்கன்னிங்க.
ஆமாங்க. செங்கன்னிம்பாங்க.
சரிங்கண்ணா.
செவலக்கன்னி.
சரிங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்குது. மூட்டு குட்டி தானுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இது ஆயிரத்தி எழுநூறுவா சொல்லுதுங்கண்ணா.
மூட்டு குட்டிங்க.
ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவானா பண்ணலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கலாங்க.
பண்ணலாங்க.
ஓகேங்கண்ணா. இது எல்லாமே பால் குடிக்கிற குட்டி தாங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
சரிங்க.
அண்ணா இது பார்த்தீங்கன்னா இடவெட்டுங்கண்ணா.
எடை வெட்டுங்க.
இடவெட்டுங்க. இந்த குறியும் செம்பிளியும் குறி குரம்பையும் கிராஸுங்க.
ஓ, செம்பிளியும் குரம்பையும் கிராஸுங்க.
இதை வந்து கோங்கும்பாங்க. ஆமாங்க.
சரிங்க. இதுக்கு என்ன பேருங்கண்ணா?
இது கிராஸுங்க.
என்ன பேருங்க?
கோங் கோங்கும்பாங்கண்ணா.
கோங்கும்பாங்க.
ஆ அந்த ரகம்.
சரிங்கண்ணா. ஓகே ஓகே. சரிங்க.
சரிங்க. பொட்டை குட்டிங்கண்ணா ரெண்டு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ரெண்டு ரூபா சொல்லுதுங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா,
ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எழுநூறுவா ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
பண்ணிக்கலாங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்க ஓகேங்க.
இது குட்டி பொறுத்த அளவுக்கு அந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாங்க.
சரிங்க சரிங்கண்ணா.
பொட்டை குட்டிங்கண்ணா.
பொட்டை குட்டிங்க. ஆனால் குட்டி அருமையாக இருக்குங்க.
ஆமாங்க.
தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கலாம்.
பாருங்க, இது சேலம் கருப்பு தானுங்கண்ணா.
சேலம் கருப்புங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுங்கண்ணா. ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறுவா ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாண்ணா.
ரெண்டாயிரத்தி முந்நூறுனா ஃபைனல் பண்ணிக்கலாங்க.
ஆமாங்க.
ஓகேங்க.
குட்டி அருமையாக இருக்குது. நல்லா பால்லாம் அருமையாக குடிக்குங்க.
சரிங்க சரிங்கண்ணா.
பண்ணி கொடுக்கலாங்க. அந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாங்க.
ஓகேங்க ஓகேங்கண்ணா.
கிடா குட்டிங்க.
சரிங்கண்ணா.
அண்ணா இது பார்த்தீங்கன்னா பொட்டு குட்டிங்கண்ணா. எட்டயபுரம் பொட்டு, ஒரிஜினல் பொட்டு.
பொட்டு குட்டிங்க, ஒரிஜினல் பொட்டுங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்க. இதுக்கு எட்டயபுரம் பொட்டு குட்டிங்க.
எட்டயபுரம் பொட்டுக்குட்டி. குட்டி அருமையாக இருக்குங்க.
சரிங்கண்ணா. சரிங்க சரிங்க சரிங்கண்ணா.
லட்டு மாதிரி இருக்குது குட்டியெல்லாம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுங்க.
அண்ணா மூட்டு குட்டிங்க.
மூட்டு குட்டி தானுங்க.
சரிங்க சரிங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னேன். ஒரு இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாங்கண்ணா. ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா.
இரநூறுவா. குட்டி பார்க்குறக்கே அருமையாக இருக்குங்கண்ணா.
ஆமாங்க. குட்டி அருமையாக இருக்குண்ணா.
லட்டு மாதிரி இருக்குது. சரிங்க.
பார்க்குற மட்டும் இல்லை, குட்டி தெளிவான குட்டி தான். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் குட்டி.
தெளிவான குட்டியாக இருக்குது, அருமையாக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க.
ஆமாங்க. கண் கருப்பு, ஒரிஜினல் பொட்டு குட்டி.
இந்த மாதிரி குட்டி. சரிங்கண்ணா. Okay okay.
ரெண்டாயிரத்தி முந்நூறுவால ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாங்க.
ரெண்டாயிரத்தி முந்நூறுனா ஃபைனலாக கொடுத்துடலாங்கிறார் அண்ணா.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
இந்த மாதிரி ஒரிஜினலாக நல்லா அருமையான குட்டி வாங்கணும்னா ரமேஷ் அண்ணா கிட்ட வாங்க.
பாருங்க, இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுங்கண்ணா. இது சேலங்கருப்பு தானுங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
குட்டி அருமையாக இருக்குது. கிடா குட்டிங்க.
சரி, கிடா குட்டிங்க.
ஆமாங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறுவா ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி முந்நூறுனா ஓகேங்க.
ஆமாங்க. பால் அருமையாக குடிக்கு. குட்டியில் நீட்டு போக்காக இருக்கும் குட்டிகள்லாம்.
சரிங்க.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் குட்டி.
ஃபஸ்ட் கிளாஸாக குட்டி.
அருமையாக இருக்கும்.
சரிங்கண்ணா.
பாருங்க, இது எட்டயபுரம் போட்டு குட்டி தானுங்கண்ணா.
எட்டயபுரம் கொட்டு குட்டிங்க.
ஆமாங்க.
அண்ணா இது மூட்டு குட்டிங்களா?
மூட்டு குட்டிங்கண்ணா.
மூட்டு குட்டிங்க.
ஆமாங்க. இது மூட்டு குட்டிங்க. அதுவும் மூட்டு குட்டி தானுங்க.
சரிங்க சரிங்க.
இது ரெண்டே கால் சொல்லுதுங்கண்ணா. ரெண்டு இரநூறு சொல்லுது.
ரெண்டே கால். சரிங்க.
ஒரு ரெண்டு ரூபா ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாண்ணா.
ரெண்டு ரூபாயும் ஃபைனல் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, பண்ணலாங்க.
இது நல்லா குட்டி நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்குங்க.
குட்டி அருமையாக இருக்குங்க. குட்டி நீட்டு போக்கா இருக்குது. எட்டயபுரம் குட்டி தானுங்க.
சரிங்க சரிங்கண்ணா. Okay okay.
இது பார்த்தீங்கன்னா நாட்டு வெள்ளாடுங்க.
நாட்டு வெள்ளாடுங்க.
ஆமாம், நாட்டு வெள்ளாட்டு குட்டிங்க. ஆயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா சொல்லுதுங்க.
சரிங்கண்ணா. எவ்வளோங்கண்ணா?
மூட்டு குட்டி ஆயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா சொல்லுங்க.
சரிங்கண்ணா.
மூட்டு குட்டி தான். குட்டி நல்லா இருக்குங்க.
சரிங்க.
ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம்.
ஆயிரத்தி ஐநூறுனா ஃபைனல் பண்ணிக்கலாம்.
பண்ணி கொடுக்கலாங்க.
ஓகேங்க.
குட்டி அருமையாக இருக்குங்க.
சரிங்கண்ணா.
இல்லை இல்லை போகல. பாரு, இது சேலங்கருப்புங்க.
சேலம் கருப்புங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. இது குட்டி அருமையாக இருக்குங்க.
கெடா குட்டிங்கண்ணா.
இது ரெண்டு முந்நூறு சொல்லுதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஒரு ரெண்டு ரூபா ஃபைனலாக பண்ணலாங்கண்ணா.
ரெண்டு ரூபாய்னா ஃபைனல் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க. ரெண்டு முந்நூறு சொல்லுது. இது கொஞ்சம் சின்ன குட்டிங்கண்ணா.
சரிங்க. சின்ன குட்டிங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா.
ரெண்டு ரூபா ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம்.
கெடா குட்டிங்கண்ணா.
கிடா குட்டி தானுங்க.
ரைட்டுங்கண்ணா. ரைட்டு.
ஆமாங்க, பண்ணி கொடுக்கலாங்க.
சரிங்க. ஓகே.
இது இது பார்த்தீங்கன்னா தோரஞ்சம்பளிம்பாங்கண்ணா. ஆமாங்க.
துவரஞ்சம்பளிங்க.
சுத்தமாக மயிலாம்பாடிம்பாங்க, தோரஞ்சம்பளிம்பாங்க, மேச்சேரி மயிலாம்பாடிம்பாங்க.
மயிலம்பாடிங்க. சரிங்க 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 சரிங்கண்ணா.
அந்த மாதிரி ஆகுங்க. குட்டி அருமையாக இருக்குது. கிடா குட்டிங்கண்ணா. ரெண்டு ஏழுநூறு சொல்லுதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஒரு ரெண்டு ஐநூறுனா ஃபைனலாக பண்ணலாங்கண்ணா.
ரெண்டு ஐநூறுனா ஃபைனல் பண்ணிக்கலாங்க.
ஃபைனலாக பண்ணலாங்க.
ஆனால் குட்டி நல்லா இருக்குங்கண்ணா.
ஆமாங்க. குட்டி அருமையாக இருக்குது.
மேவு எடுக்குங்களா அண்ணா? இது மேவு எடுக்குங்களா லைட்டாக?
மேவு எடுக்காதுங்கண்ணா. பால் தானே குடிக்கும்.
சரிங்க. பால் தான் குடிக்குங்க.
ஆமாங்க. போட்டு ஒரு பத்து நாள் இருக்குங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
பால் அருமையாக குடிக்குங்கண்ணா.
ஓகேங்க ஓகேங்க.
பால் நல்லா குடிக்குங்க.
சரிங்கண்ணா. ஓகேங்க ஓகே. பத்து நாளைக்கு நல்லா ஊக்கமான குட்டியாக இருக்குது.
அருமையான குட்டி. ஆமாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாண்ணா.
சரிங்கண்ணா. Okay okay.
இது சேலம் கருப்பு தானுங்கண்ணா.
சேலம் கருப்புங்க.
ஆமாங்க, இது காட்டிட்டு நினைக்கிறேன். இது ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா சொல்லுதுங்கண்ணா.
சரிங்க.
ஒரு ரெண்டு ரூபா ஃபைனலாக பண்ணலாங்க.
ரெண்டு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாங்கண்ணா, கெடா குட்டி கெடா குட்டிங்க ரெண்டில் ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாம்.
கெடா குட்டிங்க. சரிங்கண்ணா. ஓகே ஓகே. சரிங்கண்ணா.
அது விட்டாலும் அப்புறம் கச்சக்கட்டி குட்டி.
கச்சை கட்டி குட்டிங்க. அண்ணா இது வந்து செம்பிளிங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா, கெடா குட்டிங்க, செம்பிளிங்க, கச்சக்கட்டி.
செம்பிளியில் கச்சை கட்டி. சரிங்க.
இது மூணு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
சூப்பராக இருக்குங்க. எவ்வளோங்கண்ணா? மூணு ரூபா சொல்லுதுங்க.
மூணு ரூபா சொல்லுதுங்க. ஆமாங்க, இளங்குட்டி எனக்கு போட்டு ஒரு பத்து நாள் தான் இருக்குங்க.
சரிங்க. சரிங்க.
மூணு ரூபா சொல்லுது.
சரிங்க.
ஒரு பத்து ஒரு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ரெண்டாயிரத்தி எழுநூறுவா கொடுத்துடலாங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி எழுநூறுவாங்க.
ஆமாங்க,
ஆனால் குட்டி நல்லா பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்குங்கண்ணா. சுத்தமான கருப்பு, சுத்தமான கருப்பு இருந்தால் தான் கச்சக்கட்டியில் வருங்க.
சரிங்க. கச்சை கட்டிங்க.
ஆமாங்க,
ஓகேங்கண்ணா. ஓகே.
குட்டி அருமையாக இருக்குங்க.
சரிங்கண்ணா.
அவ்வளோதானுங்க, நம்ம எல்லா குட்டி காட்டிக்கிட்டோம்.
சரிங்கண்ணா. அண்ணா நம்ம எந்தெந்த சந்தை போயிட்டு இருக்கிறேங்க?
ஆனால் திங்கக்கிழமைக்கு இங்கே ஆதிகுளத்தில் வந்துடுறாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
வியாழக்கிழமைக்கு புளியம் வெட்டிங்க, வெள்ளிக்கிழமைக்கு புழு வெட்டிங்க, சனிக்கிழமைக்கு அன்னூருங்க, ஞாயிற்றுக்கிழமைக்கு நம்பியூர் மூணாம் பள்ளிங்க, மறுபடியும் திங்கக்கிழமைக்கு இங்கே வந்துடுவோங்கண்ணா, குன்னத்தூருக்கு வந்துடுவோங்க.
சரிங்க. சரிங்க. அன்னூருங்க. மூணாம் பிள்ளைங்க. சரிங்கண்ணா. ஓகேங்க. சரிங்க. குட்டியை பற்றி ஏதாவது சொல்லணும்னா சொல்லிடுங்கண்ணா. எப்படி வளர்க்கணுங்கிற ஒரு முறை மட்டும் ஒரு ஒரு ரெண்டு ஒரு வார்த்தை சொல்லிடுங்க.
நான் குட்டி வளர்க்குற முறை மெயின் மண்ணு திங்க விடாதீங்க.
சரிங்க.
பால் வந்து அளவாக காட்டுங்க.
சரிங்க.
இளங்குட்டினா ரொம்ப அளவாக காட்டுங்க.
சரிங்க.
ஒரு நேரத்துக்கு மூணு வேளை நேரம் காட்டுங்க. ஆனால் ஒரே மட்டும் காட்டிட்டு வயிற்றுல போக வைக்காதீங்க.
சரிங்க. சரிங்க.
வயிற்றுல போச்சுன்னா குட்டி கேரண்டி சொல்ல முடியாதுங்க.
சரிங்க.
சரிங்களா? ஆனால் பால் வந்து அளவளவாக காட்டிக்கங்க.
சரிங்க.
மண்ணு திங்க விடக்கூடாது மெயினாக.
அளவளவாக காட்டணும். சரிங்க.
குட்டிக்கு ஒரு பத்து நாள் ஆச்சுன்னா வேப்பந்தலை இந்த மாதிரி ஏதோ ஆடு திங்கிற தலையெல்லாம் கட்டி விட்டுருவானுங்க.
சரிங்க. சரிங்க.
அப்போ சீக்கிரம் சாப்பிட்டு பழகும். சாப்பிட்டு பழகிருச்சுன்னா சீக்கிரம் மேட்ச்சில் குயிக்காக மே மேட்சில் எடுத்துக்கும்.
ஆமாங்க. மேய்ச்சலுக்கு போயிருங்க.
சீக்கிரம் மேட்சில் எடுத்து பழகிக்கிறோம்.
சரிங்க. ஓகே. ஓகேங்க. ஓகேங்க. சரி.
ஆமாங்க, ஒரு மாதம் போது நல்லாவே மேய ஆரம்பிச்சிருங்க.
மேய ஆரம்பிச்சிருங்க.
ஆமாங்க, ஒரு பத்து பதினஞ்சு நாளும் போது நீங்கள் தலையை கட்டி விடுறது நல்லதுங்க.
ஓகேங்கண்ணா. நல்லதுங்க.
ஆமாங்க, எந்த தலையாக இருந்தாலும் ஆடு திங்கிற தலையை கட்டி விடலாம்.
சரி. ஓகேங்க. ஓகே.
மெயின் வேப்பந்தலையை கட்டலாங்க. ஆனால் நம்ம ஏரியாவில் அதான் வேப்பந்தலையை தான் கட்டுவாங்க.
வேப்பந்தழையே கட்டணும். ஆமாம், நல்லா ஈஸியாக கிடைக்கிறதும் அதுதான்.
அதனால் ஆமாங்க ஆமாங்க, அதனால வேப்பந்தலையை கட்டி விடுங்க.
நம்மளுக்கு எங்கே பார்த்தாலுமே இருக்குங்க.
நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது வேப்பந்தலையில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால குட்டிகளை வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு பாதிப்பும் எந்த ஒரு சீக்கும் வராது.
வராதுங்க.
அதுக்காக தான் சொல்கிறதுங்க, வேப்பந்தலை முதல்ல வேப்பந்தலையை கட்டுங்க அப்படின்னு.
சரி. சரிங்க. சரி.
ஆமாங்க, அது முத்துற தலையாக கட்டுங்க.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாக.
இளந்தலையை கட்டினா அது திங்காது, ரொம்ப கசக்கும்.
திங்காது, கசக்குங்க.
அதனால கொஞ்சம் முத்துற தலையாக கட்டி விடுங்க, சாப்பிட்டுக்குங்க.
சரிங்கண்ணா. சரி. சரிங்கண்ணா. ஆனால் அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
நான் நம்ம கான்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தேழு தொண்ணூத்தொன்று ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டுங்கண்ணா.
சரிங்க. சரிங்க. சரிங்கண்ணா. சரிங்க. ஓகேங்க. எனி டைம் கூப்பிடலாங்களாண்ணா? எந்த டைம் கூப்பிடலாம்?
அண்ணா சாயந்தரம் டைம் கூப்பிடுங்கண்ணா.
சாயந்தரம் டைம் கூப்பிட்டுக்கலாங்க.
சாயந்தரம் டைம் கூப்பிடலாங்க.
ஓகேங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.